மார்வலோட ஒன் ஆஃப் the கொடூரமான வில்லன்ஸை கூடிய சீக்கிரம் நீங்க பார்க்க போறீங்க. எப்படா டிஸ்னி இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டான் அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருந்தேன். எஸ், ஆப்வியஸ்லி இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன டேர்டெவில் பார்ன் அகைன்ல நம்ம பார்த்த மியூஸை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். யார் இந்த மியூஸ், என்னென்ன பவர்ஸ்லாம் இவனுக்கு இருக்கு, எதனால இவன் இவ்வளோ கொடூரமா இருக்கான் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் சொல்றேன். ஸோ இந்த மியூஸ் அப்படின்றவன் யாருன்னா ஒரு ஆர்டிஸ்ட். மற்ற ஆர்டிஸ்ட் யூஸ் பண்ற மாதிரி பெயிண்ட் எல்லாம் தலைவன் யூஸ் பண்ண மாட்டான். ஏன்னா தலைவன் யூஸ் பண்ற பெயிண்டே மனுஷங்களோட ரத்தம் தான். ஸோ ரத்தத்தை பேஸ் பண்ணி எழுதப்பட்ட ஒரு கேரக்டர் தான் இந்த மியூஸ். நீங்க வந்து நினைக்கலாம் இவனுக்கு வந்து யார் மேலலாம் வன்மம் இருக்கோ அவங்க எல்லாரையுமே கடத்திட்டு போயிட்டு அவங்களோட ரத்தத்தை யூஸ் பண்ணிக்கிறான் அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். ஆனா அதான் கிடையாது. இவனுக்கு வந்து ஒரு பொண்ணு, ஒரு பையன், ஒரு சூப்பர் ஹீரோ, ஒரு சூப்பர் வில்லன், ஒரு பொலிட்டீஷியன், ஒரு போலீஸ் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு எந்த ஒரு பாகுபாடும் பார்க்க மாட்டான். கண்ணில் யார் படுறாங்களோ அவங்கள கடத்திட்டு போயிட்டு அவங்களோட ஆர்கன்ஸ், அவங்களோட ரத்தம், இது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிப்பான். அண்ட் இங்க கிரேசியஸ்ட் பார்ட் என்னன்னா, இவன் இது எதுக்கு பண்றான், இவன் யாரு, இவன் எங்க இருந்து வந்தான், இவனோட ஆரிஜின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே அது ஒரு மர்மமான விஷயமா தான் இருக்கு. Super human strength, reflexes and இவனை வந்து யாருமே டிடெக்ட் பண்ண முடியாத அளவுக்குலாம் பவர்ஸ் இருக்குன்ற மாதிரி காமிக்ஸை சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சீரீஸ்ல நடக்குமான்னு தெரியல. நீங்க இந்த கேரக்டர் பத்தி என்ன நினைக்கிறீங்க, நீங்க இந்த டேர்டெவில் பார்ன் அகைன் சீரீஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. See you soon, bye.